Hi dosto, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இதுக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, செய் அப்படின்ற வேர்ட்லேருந்து வாக்கியங்கள் பார்த்துருந்தோம். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னுட்டு, இதை இப்படி பண்ணு, இப்படி பேசு வையின்னு அப்படி நிறைய சென்டென்சஸ் பார்த்துருப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு 20 சென்டென்சஸ்க்கு மேலேயே இருந்துச்சு அதில். ஸோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்யாத, இதை செய்யாத, இதை செய்யக்கூடாது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் don't, don't do this, don't do that அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே தாங்க ஹிந்தியில் அந்த மாதிரி சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம அதில் வந்து 20 சென்டென்சஸ் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 30 சென்டென்சஸ்க்கு மேலே பார்க்க போகிறோம். சின்னதுலேருந்து நம்ம பெரிய சென்டென்சஸ் வரைக்கும் பார்த்துடலாம். இப்போது நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, நான் வந்து ஃபார்மலுக்கு தனியாக இன்ஃபார்மலுக்கு தனியாக வீடியோஸ் போட்டிருப்பேன். பட் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ஃபார்மல் அண்ட் இன்ஃபார்மலுக்கு ஒரே வீடியோ போடுங்கக்கா, அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அண்ட் ஒன் மோர் டவுட் கேட்டிருந்தீங்க, இப்போது இன்ஃபார்மல் சென்டென்சஸாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஃபார்மலாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அண்ட் இன்ஃபார்மலாக இருந்துச்சுன்னா எப்படி இன்ஃபார்மலாக நம்ம கொண்டு போகலாம் அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. இப்போது ஃபார்மல் சென்டென்சஸ் வந்து நம்ம பெரியவங்க கிட்ட பேசுகிறது, பெரியவங்க கிட்ட அல்லது தெரியாதவங்க கிட்ட பேசுகிறதுக்கு இது யூஸ் ஆகும். இன்ஃபார்மல் வந்து நம்ம கூட பழகுறவங்க கிட்ட, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க கிட்ட, நம்மளோட சின்னவங்க கிட்ட பேசுகிறதுக்கு யூஸாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அது கிளியராக பார்த்துடலாம். இன்ஃபார்மலுக்கு வந்து ஓ அப்படின்ற மாத்திரா போட்டு நம்ம பேசுவோம். அண்ட் ஃபார்மலுக்கு வந்து அந்த வேர்பில் இஏ அப்படின்ற மாத்திரா போட்டு பேசுவோம். நம்ம கிளியராக இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு சென்டென்சஸாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இல்லையா. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் கிளியராக பார்த்துடலாம், ஒவ்வொரு சென்டென்சஸாக எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஆன்லைன் கிளாஸஸ் எதுவும் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆன்லைன் கிளாஸஸ் எதுவுமே எடுக்கலைங்க, ஆஃப்லைன் கிளாஸஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த மெயில் ஐடியில் நீங்கள் கேட்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். அண்ட் இதுக்கு எதுவும் காஸ்ட் எதுவும் பே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இதில் கேட்டுக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும் உடனே. அண்ட் பர்டிகுலர் வாட்ஸ்அப் நம்பர் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மெயில் ஐடி ஒன்று தான் இருக்குது, இதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகே, ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்துடலாம். குட்டி வேர்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். பேசாத, பேசாத அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பாத் மத் கரோ, பாத் மத் கரோ. இது வந்து நம்ம சின்னவங்க கிட்ட பேசுகிறது, பாத் மத் கரோ. பெரியவங்க கிட்ட எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பாத் மத் கீஜியே, பாத் மத் கீஜியே. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேர்ப் வந்து கர்ணா இல்லையா, கர்ணா, கர்ணா நம்ம இன்ஃபார்மல் யூஸ் பண்ணும்போது கரோ, ஓகா மாத்திரை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ரல ஓகா மாத்திரை கரோ. இப்போது ஃபார்மலுக்கு வந்து இஏ மாத்திரை யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ கீஜியே. ஓகேவா, ஸோ பேசாத அப்படின்றத பாத் மத் கரோ அல்லது பாத் மத் கீஜியே. ஓகே, பெரியவங்க கிட்ட பேசும்போது இஏ அப்படின்ற மாத்திரை யூஸ் பண்ணி நம்ம பேசுவோம். பாத் மத் கீஜியே, இங்கிலீஷில் don't talk அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா, ஸோ பேசாத ஹிந்தியில் பாத் மத் கரோ, பாத் மத் கீஜியே. நெக்ஸ்ட்டு கத்தாத, கத்தாத ஹிந்தியில் சில்லாவோ மத், சில்லாவோ மத். இது வந்து இன்ஃபார்மல். ஃபார்மல் சில்லாயே மத், சில்லாயே மத். நான் சொன்னேன் இல்லையா, ஈஏ மாத்திரை நம்ம யூஸ் பண்ணுவோன்னு. ஓகே, ஸோ கத்தாத, சில்லாயே மத் அல்லது சில்லாவோ மத். ஹிந்தியில் don't shout அப்படின்னு சொல்கிறோம். Don't shout. Okay, so ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? சில்லாவோ மத் அல்லது சில்லாயே மத். நெக்ஸ்ட்டு ஓடாத. ஓடாத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா தௌடோ மத், தௌடோ மத். நம்மளோட சின்னவங்க கிட்ட நம்ம எப்படி சொல்லுவோம்? தௌடோ மத். நம்மளோட பெரியவங்க கிட்ட எப்படி சொல்லலாம்? தௌடியே மத், தௌடியே மத். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Don't run, don't run. Okay. அவசரப்படாத, அவசரப்படாத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஜல்தி நா கரோ, ஜல்தி நா கரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நா யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொல்லுவீங்க மத் யூஸ் பண்ணலாம், நா யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. நாவும் யூஸ் பண்ணலாம், மத்தும் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜல்தி மத் கரோ அப்படின்னு கூட சொல்லலாம், ஜல்தி நா கரோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, இது வந்து நம்மளோட சின்னவங்க கிட்ட பேசுகிறது. பெரியவங்க கிட்ட பேசும்போது ஜல்தி நா கீஜியே அல்லது ஜல்தி மத் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் don't be in a hurry அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்தியில் ஜல்தி நா கரோ அல்லது ஜல்தி மத் கரோ. பெரியவங்க கிட்ட ஜல்தி நா கீஜியே அல்லது ஜல்தி மத் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கோபப்படாத. கோபப்படாத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? குஸ்ஸா மத் கரோ, குஸ்ஸா மத் கரோ. நம்மளோட பெரியவங்க கிட்ட எப்படி சொல்லலாம்? குஸ்ஸா மத் கீஜியே, குஸ்ஸா மத் கீஜியே. இங்கிலீஷில் don't get angry அப்படின்னு சொல்லலாம். Don't get angry. ஹிந்தியில் குஸ்ஸா மத் கரோ, பெரியவங்க கிட்ட குஸ்ஸா மத் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். பொய் சொல்லாத, பொய் சொல்லாத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஜூட் மத் போலோ, ஜூட் மத் போலோ. பொய் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜூட். ஓகே, ஜூட். இப்போ சொல்லாத அப்படின்றப்போ மத் போலோ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை விட சின்னவங்க கிட்ட பேசுகிறது ஜூட் மத் போலோ அப்படின்னு. நம்மளோட பெரியவங்க கிட்ட பேசும்போது ஜூட் மத் போலியே அப்படின்னு சொல்லலாம். ஜூட் மத் போலியே, நான் சொன்னேன் இல்லையா ஈஏ மாத்திரை யூஸ் பண்ணணுன்ட்டு. ஸோ ஜூட் மத் போலியே அப்படின்றது நம்ம பெரியவங்க கிட்ட சொல்லலாம். சின்னவங்க கிட்ட பேசும்போது ஜூட் மத் போலோ அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் don't lie அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, don't lie. ஹிந்தியில் ஜூட் மத் போலோ அல்லது ஜூட் மத் போலியே. கேலி செய்யாதே, கிண்டல் பண்ணாத அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மஜாக் மத் கரோ, மஜாக் மத் கரோ. சின்னவங்க கிட்ட சொல்லும் போது மஜாக் மத் கரோ, பெரியவங்க கிட்ட சொல்லும் போது மஜாக் மத் கீஜியே, மஜாக் மத் கீஜியே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா இன்ஃபார்மல் சென்டென்ஸை எப்படி நம்ம ஃபார்மல் சென்டென்ஸாக மாற்றலாம் இல்லையா. ஈஏ மாத்திரை யூஸ் பண்ணால் அது ஃபார்மல் சென்டென்ஸாக மாறிடும். ஸோ மஜாக் மத் கரோ, பெரியவங்க கிட்ட மஜாக் மத் கீஜியே அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? டு not joke அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு எதையும் பொருட்படுத்தாத, எதையும் பொருட்படுத்தாத. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? குச் பர்வாஹ நா கரோ, குச் பர்வாஹ நா கரோ அல்லது குச் பர்வாஹ மத் கரோ அப்படின்னு கூட சொல்லலாம். பெரியவங்க கிட்ட சொல்லும் போது குச் பர்வாஹ மத் கீஜியே அல்லது குச் பர்வாஹ நா கீஜியே. இங்கிலீஷில் don't care any thing அப்படின்னு சொல்லலாம். Don't care any thing. Okay, ஹிந்தியில் குச் பர்வாஹ நா கரோ அல்லது குச் பர்வாஹ நா கீஜியே. பிடிவாதமாக இருக்காத, பிடிவாதமாக இருக்காத. ஹிந்தியில் ஜித்தி மத் பனோ, ஜித்தி மத் பனோ. இந்த ஜித்தி அப்படின்றது தான் பிடிவாதம். ஓகே, ஸோ பிடிவாதமாக இருக்காத அப்படின்னு சொல்கிறப்போ ஜித்தி மத் பனோ அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மக்கிட்ட நம்மளோட சின்னவங்க கிட்ட பேசுகிறது. நம்மளை விட பெரியவங்க கிட்ட பேசும்போது ஜித்தி மத் பனியே அப்படின்னு சொல்லலாம். ஜித்தி மத் பனியே. இங்கிலீஷில் don't be stubborn அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Don't be stubborn. ஹிந்தியில் ஜித்தி மத் பனோ அல்லது ஜித்தி மத் பனியே. நெக்ஸ்ட்டு வெளியே செல்லக்கூடாது, வெளியே போகக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பஹார் மத் ஜாவோ, பஹார் மத் ஜாவோ. பஹார் அப்படின்றதாங்க வெளியே. ஓகே, ஸோ பஹார் மத் ஜாவோ. பெரியவங்க கிட்ட சொல்லும் போது பஹார் மத் ஜாயியே, பஹார் மத் ஜாயியே. இங்கிலீஷில் don't go out அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Don't go out. ஹிந்தியில் பஹார் மத் ஜாவோ அல்லது பஹார் மத் ஜாயியே. நெக்ஸ்ட்டு யாரையும் ஏமாத்தாத, யாரையும் ஏமாத்தாத. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கிசி கோ தோக்கா நா தோ, கிசி கோ தோக்கா நா தோ. தோக்கா நா தோ அப்படின்றதாங்க ஏமாத்துறது, ஏமாத்தாத அப்படின்றது. கிசிக்கோ அப்படின்னா யாரையும் அப்படின்னு அர்த்தம். யாரையும் ஏமாற்றாத, கிசிக்கோ தோக்கா நா தோ. நம்மளை விட பெரியவங்க கிட்ட பேசும்போது கிசிக்கோ தோக்கா நா தீஜியே அப்படின்னு சொல்லலாம். கிசிக்கோ தோக்கா நா தீஜியே. இங்கிலீஷில் don't cheat any one அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Don't cheat any one. ஹிந்தியில் கிசிக்கோ தோக்கா நா தோ அல்லது கிசிக்கோ தோக்கா நா தீஜியே. இதுலேயுமே நாக்கு பதிலாக மத் கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, ஸோ யாரையும் ஏமாத்தாத, கிசிக்கோ தோக்கா நா தோ, கிசிக்கோ தோக்கா நா தீஜியே. பூக்களை பறிக்காதே, பூக்களை பறிக்காதே. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஃபூல் மத் தோடோ, ஃபூல் மத் தோடோ. ஃபூல் அப்படின்றா பூ. ஓகே, ஸோ பூக்களை பறிக்காத, ஃபூல் மத் தோடோ. இது வந்து நம்மளை விட சின்னவங்க கிட்ட போய் சொல்கிறது. பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம பெரியவங்ககிட்ட கொஞ்சம் பணிவாக தானே சொல்லுவோம் இல்லையா? பூவை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிருப்பையா ஃபூல் மத் தோடே அல்லது கிருப்பையா ஃபூல் மத் தோடியே அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் don't pluck flowers அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Don't pluck flowers. ஹிந்தியில் நம்மளை விட சின்னவங்க கிட்ட சொல்லும் போது ஃபுல் மத் தோடோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மளை விட பெரியவங்க கிட்ட சொல்லும் போது கிருப்பையா ஃபுல் மத் தோடே அல்லது கிருப்பையா ஃபுல் மத் தோடியே அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா?
நம்ம பேசுகிற ஸ்லாங்கில் தான் இருக்குது பெரியவங்கக்கிட்டேயும் சின்னவங்கக்கிட்டேயும் பேசும்போது. அண்ட் இந்த மாத்திராவும் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, உயரமான புல் மீது நடக்க வேண்டாம். உயரமான புல் மீது நடக்க வேண்டாம். லம்பி காஸ்பர் மச்சலோ. லம்பி காஸ்பர் மச்சலோ. லம்பி அப்படின்றதாங்க உயரமான. ஓகே, காஸ் அப்படின்னா புல். ஓகே, ஸோ நடக்க வேண்டாம், மச்சலோ அப்படின்னு அர்த்தம். ஸோ உயரமான புல் மீது நடக்க வேண்டாம், லம்பி காஸ்பர் மச்சலோ. இது வந்து நம்மளை விட சின்னவங்க கிட்ட பேசுகிறது. நம்மளை விட பெரியவங்க கிட்ட பேசும்போது லம்பி காஸ்பர் மத் சலியே. ஓகே, இப்போ பார்த்தீங்க இதில் சலோ இருந்தது, ஃபார்மல் சென்டென்ஸ் வரும்போது சலியே அப்படின்னு ஆயிடுச்சு இல்லையா? ஈஏ மாத்திரை யூஸ் பண்ணி சலியே. ஸோ உயரமான புல் மீது நடக்க வேண்டாம். பெரியவங்க கிட்ட பேசும்போது லம்பி காஸ்பர் மத் சலியே அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் don't walk on tall grass அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Don't walk on tall grass. ஹிந்தியில் லம்பி காஸ்பர் மத் சலியே அல்லது லம்பி காஸ்பர் மத் சலோ. நெக்ஸ்ட்டு, வேலை செய்யும்போது தூங்க வேண்டாம். வேலை செய்யும்போது தூங்க வேண்டாம். வேலை செய்யும்போது தூங்கி தூங்கி விழாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. இந்த ஊங்குனா அப்படின்ற வேர்டு தாங்க தூங்கி தூங்கி விழுறது, அதை தான் மீன் பண்ணுறது இந்த ஊங்குனா வேர்டு. ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் ஒன்று ஒன்றா பார்த்தலாம். காம் அப்படின்றது வேலை, வேலை செய்யும்போது அப்படின்றப்போ காம் கர்த்தே ஹுயே அப்படின்னு அர்த்தம். தூங்க வேண்டாம் மத் ஊங்குனா. ஓகே, நீங்கள் சொல்லுவீங்க தூங்குறதுக்கு சோனா தானே சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு. இது வந்து நம்ம பேச்சு வழக்கில் ஹிந்தியில் ஊங்குனா அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை செய்யும்போது தூங்க வேண்டாம் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. இங்கிலீஷில் don't dose while working அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? Don't doze while working. ஹிந்தியில் காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. காம் கர்த்தே ஹுயே மத் ஊங்குனா. மற்றவர்களை தவறாக பேச வேண்டாம். மற்றவங்கள பற்றி தப்பாக பேசக்கூடாது நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோं கி புராயி மத் கரோ. துஸ்ரோं கி புராயி மத் கரோ. நம்மளை விட சின்னவங்க கிட்ட சொல்கிறப்போ துஸ்ரோं கி புராயி மத் கரோ. ஓகே மாத்திரா யூஸ் பண்ணுறோம் இல்லையா? கரோ. துஸ்ரோं கி புராயி மத் கரோ. நம்மளை விட பெரியவங்க கிட்ட சொல்கிறப்போ துஸ்ரோं கி புராயி மத் கீஜியே. துஸ்ரோं கி புராயி மத் கீஜியே. இங்கிலீஷில் don't speak ill of others. மற்றவர்களை பார்த்து சிரிக்காதீர்கள். மற்றவங்கள பார்த்து சிரிக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோं கி ஹசி மத் உடாவோ. துஸ்ரோं கி ஹசி மத் உடாவோ. இங்கிலீஷில் don't laugh at others அப்படின்னு சொல்கிறோம். Don't laugh at others. ஹிந்தியில் துஸ்ரோं கி ஹசி மத் உடாவோ. ஹசி அப்படின்றதாங்க சிரிப்பு. ஓகே, ஸோ சிரிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ ஹசி மத் உடாவோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றவங்க பார்த்து சிரிக்காதீங்க, துஸ்ரோं கி ஹசி மத் உடாவோ.
மற்றவர்களுடன் சண்டை போடாதீர்கள். மற்றவங்க கூட சண்டை போடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோं से झगड़ा मत करो, துஸ்ரோं से झगड़ा मत करो. நம்மளோட சின்னவங்க கிட்ட பேசுகிறப்போ துஸ்ரோं से झगड़ा मत கரோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜகடா அப்படின்னா சண்டை. ஓகே, துஸ்ரோं से அப்படின்றதாங்க மற்றவங்கள் அப்படின்ற குறிக்கிறது. இதுவே ஃபார்மலாக பேசுகிறப்போ துஸ்ரோं से झगड़ा मत कीजिए, துஸ்ரோं से झगड़ा मत कीजिए. இங்கிலீஷில் don't quarrel with others. மற்றவர்களை சார்ந்து இருக்காதீங்க, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இங்கிலீஷில் don't depend upon others அப்படின்னு சொல்கிறோம். Don't depend upon others. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோம் பர் நிர்பர் மத் ரஹோ, துஸ்ரோம் பர் நிர்பர் மத் ரஹோ. இந்த நிர்பர் அப்படின்றதாங்க சார்ந்தது. ஓகே, நிர்பர் அப்படின்றதான் சார்ந்து. ஸோ மற்றவர்களை சார்ந்து இருக்காதீர்கள், துஸ்ரோம் பர் நிர்பர் மத் ரஹோ. ஃபார்முலா சொல்லணும்னா துஸ்ரோம் பர் நிர்பர் மத் ரஹியே, துஸ்ரோம் பர் நிர்பர் மத் ரஹியே. மற்றவர்களிடமிருந்து எதையும் திருடாதீர்கள், மற்றவங்க கிட்டேருந்து எதையும் திருடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோं की कोई चीज़ मत चुराओ, துஸ்ரோं की कोई चीज़ मत चुराओ. ஓகே, கோயி அப்படின்றதான் எதையும் குறிக்கிறது. துஸ்ரோं கி அப்படின்னா மற்றவர்கள், மற்றவர்களோடது. ஸோ மற்றவங்க எதையும் திருடாத, துஸ்ரோं की कोई चीज़ मत चुराओ. இங்கிலீஷில் don't steal anything from others, don't steal anything from others. ஹிந்தியில் துஸ்ரோं की कोई चीज़ मत चुराओ. மற்றவர்களை விமர்சிக்க வேண்டாம், மற்றவங்கள விமர்சிக்க வேண்டாம். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? துஸ்ரோं की ஆலோச்சனா மத் கரோ, துஸ்ரோं की ஆலோச்சனா மத் கரோ. துஸ்ரோம் அப்படின்றது தான் மற்றவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆலோசனா அப்படின்றதாங்க விமர்சிக்கிறது. ஓகே, ஸோ விமர்சிக்காத அப்படின்னு சொல்கிறப்போ ஆலோசனா மத் கரோ அப்படின்னு சொல்கிறான். துஸ்ரோं கி ஆலோசனா மத் கரோ, இது வந்து இன்ஃபார்மல். ஃபார்மலாக சொல்கிறப்போ துஸ்ரோं கி ஆலோசனா மத் கீஜியே, துஸ்ரோं கி ஆலோசனா மத் கீஜியே. இங்கிலீஷில் don't criticise others அப்படின்னு சொல்கிறோம். Don't criticise others. ஹிந்தியில் துஸ்ரோं கி ஆலோசனா மத் கரோ, துஸ்ரோं கி ஆலோசனா மத் கரோ அல்லது துஸ்ரோं கி ஆலோசனா மத் கீஜியே. வெறுங்காலுடன் வெளியே செல்ல வேண்டாம், வெறுங்காலுடன் வெளியே வெறுங்காலோட வெளியே போகாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? வெளியே போக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா நங்கே பேரோं से बाहर मत जाओ, நங்கே பேரோं से बाहर मत जाओ. பேர் அப்படின்றதாங்க கால். ஓகே, ஸோ வெறுங்காலுடன் அப்படின்றப்ப நங்கே பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஹர் அப்படின்றது வெளியே, மத் ஜாவோ அப்படின்னா போக வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ வெறுங்காலுடன் வெளியே போக வேண்டாம், நங்கே பேரோं से बाहर मत जाओ. இது வந்து இன்ஃபார்மல். இப்போ ஃபார்மலாக சொல்கிறப்ப எப்படி சொல்லலாம்? நங்கே பேரோं से बाहर मत जाइए, நங்கே பேரோं से बाहर मत जाइए. ஓகே, இங்கிலீஷில் don't go out barefoot. Barefoot அப்படின்றது தான் வெறுங்கால். Don't go out barefoot.
ஹிந்தியில் நங்கே பேரோं से बाहर मत जाओ அல்லது நங்கே பேரோं से बाहर मत जाइए. ஓகே, ஃபார்மல் அப்படின்ற வர்றப்போ இஏ மாத்திரா யூஸ் பண்ணி நம்ம ஜாயியே அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ நங்கே பேரோं से बाहर मत जाओ அல்லது நங்கே பேரோं से बाहर मत जाइए. நெக்ஸ்ட்டு உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? அப்னா சமய் நஷ்ட மத் கரோ. அப்னா சமய் நஷ்ட மத் கரோ. சமய் அப்படின்றது தான் நேரம். ஓகே, நஷ்ட அப்படின்றதாங்க வீணாக்குறது. ஸோ வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நஷ்ட மத் கரோ அப்படின்னு சொல்லலாம். அப்னா சமய் நஷ்ட மத் கரோ. ஃபார்முலா சொல்கிறப்போ அப்னா சமய் நஷ்ட மத் கீஜியே. அப்னா சமய் நஷ்ட மத் கீஜியே. இங்கிலீஷில் don't waste your time. Don't waste your time. உங்கள் செல்வத்தை பற்றி பெருமை கொள்ளாதீர்கள். உங்ககிட்ட செல்வம் இருக்குன்னா ரொம்ப பெருமைப்படாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னே தன் கா கமண்ட் மத் கரோ. அப்னே தன் கா கமண்ட் மத் கரோ. தன் அப்படின்றது தாங்க செல்வம், கமண்ட் அப்படின்றது பெருமை. ஓகே, ஸோ பெருமைப்படாத அப்படின்றப்போ கமண்ட் மத் கரோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்னே தன் கா கமண்ட் மத் கரோ. நம்மளோட சின்னவங்க கிட்ட இப்படி பேசுவோம், அப்னே தன் கா கமண்ட் மத் கரோ அப்படின்ட்டு. நம்மளோட பெரியவங்க கிட்ட, அதாவது ஃபார்மல் சென்டென்சஸாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னே தன் கா கமண்ட் மத் கீஜியே. அப்னே தன் கா கமண்ட் மத் கீஜியே. இந்த கரோ அப்படின்ற வேர்டை கீஜியே அப்படின்ட்டு வருது. ஓகே, ஸோ உங்ககிட்ட செல்வம் இருக்குன்னு ரொம்ப பெருமைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்போ அப்னே தன் கா கமண்ட் மத் கீஜியே. இங்கிலீஷில் don't be proud of your richest. உங்கள் சமநிலையை இழக்காதீர்கள். உங்கள் சமநிலையை இழக்காதீர்கள். இங்கிலீஷில் சொல்லுவோம் don't lose your balance. Don't lose your balance. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? அப்னா சந்துலன் மத் கோவோ. அப்னா சந்துலன் மத் கோவோ. இந்த கோவோ அப்படின்றதாங்க லாஸ். வேர்ப் வந்து கோனா. ஓகே, சென்டென்சஸாக மாற்றும் போது கோவோ அப்படின்ட்டு வருது. இதுவே ஃபார்மலாக பண்ணுறப்போ கோயியே அப்படின்ட்டு வரும். ஓகே, ஸோ அப்னா சந்துலன், சந்துலன் அப்படின்றதாங்க பேலன்ஸ், சமநிலை. ஓகே, உங்கள் சமநிலையை இழக்காதீர்கள். Don't lose your balance. ஹிந்தியில் அப்னா சந்துலன் மத் கோவோ. இது வந்து இன்ஃபார்மல். ஃபார்மலாக சொல்கிறப்போ அப்னா சந்துலன் மத் கோயியே அப்படின்னு சொல்லலாம். அப்னா சந்துலன் மத் கோயியே. உங்கள் சமநிலையை இழக்காதீர்கள். அப்னா சந்துலன் மத் கோவோ அல்லது அப்னா சந்துலன் மத் கோயியே. இங்கிலீஷில் don't lose your balance. சும்மா உட்காராத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சும்மா உட்காந்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பேகார் மத் பேட்டோ. பேகார் மத் பேட்டோ அல்லது பேகார் மத் பேட்டியே. அதாவது ஃபார்மலாக சொல்லணும்னா பேகார் மத் பேட்டியே. இப்போ இந்த பேகார் அப்படின்ற வேர்டில் இன்னொரு வேர்டுமே யூஸ் பண்ணுவாங்க, காலி. காலி மத் பேட்டோ அப்படின்னு கூட சொல்லலாம். காலி மத் பேட்டோ, காலி மத் பேட்டியே அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டு தான். இங்கிலீஷில் don't sit Idol அப்படின்னு சொல்கிறோம். Don't sit idle.
தரையில் துப்ப வேண்டாம், கீழே துப்பாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஃபர்ஸ் பர் மத் தூக்கோ. ஃபர்ஸ் பர் மத் தூக்கோ. ஃபர்ஸ் அப்படின்றதாங்க தரை. ஓகே, ஃபர்ஸ் பர் அப்படின்றப்போ தரையில் அப்படின்னு அர்த்தம். தூக்கோ அப்படின்றதாங்க துப்புறது. ஓகே, ஸோ தரையில் துப்ப வேண்டாம். இன்ஃபார்மலாக ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஃபர்ஸ் பர் மத் தூக்கோ. ஃபார்மலாக சொல்லணும்னா ஃபர்ஸ் பர் மத் தூக்கே அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் don't spit on the floor. Don't spit on the floor. பிறர் வேலையில் தலையிடாதீர்கள். மற்றவங்க வேலையில் தலையிடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா துஸ்ரோं கே காம் மே தக்கல் மத் டாலோ. இந்த தக்கல் அப்படின்றதாங்க தலையிடுறது. ஸோ தலையிடாத அப்படின்னு சொல்கிறப்போ தக்கல் மத் டாலோ அப்படின்னு சொல்லலாம். பிறர் வேலையில் தலையிடாதீர்கள் இன்ஃபார்மலாக எப்படி சொல்லலாம், துஸ்ரோं கே காம் மே தக்கல் மத் டாலோ. இதுவே ஃபார்முலா சொல்லணும் அப்படின்னா துஸ்ரோं கே காம் மே தக்கல் மத் டாலியே அப்படின்னு சொல்லலாம். துஸ்ரோं கே காம் மே தக்கல் மத் டாலியே. இங்கிலீஷில் don't disturb others அப்படின்னு சொல்லலாம். Don't disturb others. So மற்றவங்க வேலையில் தலையிடாத அப்படின்னு சொல்கிறப்ப ஹிந்தியில் எப்படி சொல்லலாம், துஸ்ரோं கே காம் மே தக்கல் மத் டாலோ அல்லது தக்கல் மத் டாலியே அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்டையும் முரட்டுத்தனமாக நடந்துக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில், முரட்டுத்தனமாக நடந்துக்காத. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலோ. கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலோ. இந்த ரூகா அப்படின்றதாங்க முரட்டுத்தனம். ஓகே, கிசி ஆத்மின்றது ஆத்மி அப்படின்றது மனிதனை குறிக்கும், மனிதன். ஓகே, கிசி அப்படின்றது யாரிடமும். ஓகே, ஸோ யாரிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளாத கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலோ. ரூகா, ஓகே, பெரிய ரூகா மத் போலோ. கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலோ. இது வந்து இன்ஃபார்மலாக சொல்கிறது. இதுவே ஃபார்மலாக சொல்கிறப்போ கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலியே. ஓகே, இஏ ஃபார்முலா. அந்த போலோ வந்து ஃபார்மலாக எப்படி மாறுது, போலியே. கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலியே. இங்கிலீஷில் don't be rude to anybody. Don't be rude to anybody. ஹிந்தியில் ஒன்ஸ் மோர் பார்த்துடலாம். கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலோ அல்லது கிசி ஆத்மி கே சாத் ரூகா மத் போலியே. நெக்ஸ்ட் வந்து இந்த சின்ன சின்ன பசங்க வந்து நம்ம நோட்டில் பேஜ் வந்து அந்த கார்னரை மடக்கிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. ஸோ அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம், அப்படி பண்ணாத அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா பன்னைக்கே கோனே நா மோடோ. பன்னே அப்படின்றதாங்க பேஜ், அந்த பக்கம். ஓகே, கோனே அப்படின்றது மூளை. ஓகே, ஸோ மடக்க வேண்டாம் அப்படின்னு இந்த மடக்கிறதா மோடுறது, மோடோ அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறாங்க. ஸோ பக்கத்தின் மூலைகளை மடக்க வேண்டாம் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம், பன்னைக்கே கோனே நா மோடோ. பன்னைக்கே கோனே நா மோடோ. இது வந்து இன்ஃபார்மலாக. இப்போ ஃபார்மலாக பார்த்துடலாமா? இந்த மோடோ அப்படின்ற வேர்டு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். மோடியே அப்படின்னு மாறுது. இஏ ஃபார்முலா யூஸ் பண்ணி மாறுது. ஃபுல்லாக பார்த்துடலாமா? பன்னைக்கே கோனே நா மோடியே, இதான் ஃபார்மல் சென்டென்ஸ். பன்னைக்கே கோனே நா மோடியே. இன்ஃபார்மல் பன்னைக்கே கோனே நா மோடோ. இங்கிலீஷில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா don't fold the corners of the page. Don't fold the corners of the page. Don't fold the corners of the page.
உங்கள் புத்தகத்தில் எதையும் எழுத வேண்டாம். புக்கில் எதையும் எழுதாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்னி கித்தாப் பர் குச் மத் லிக்கோ. கித்தாப் அப்படின்றதாங்க புக். ஓகே, குச் மத் லிக்கோ அப்படின்னா எதையும் எழுதாத அப்படின்ட்டு அர்த்தம். அப்னே கித்தாப் பர் குச் மத் லிக்கோ. இதுவே ஃபார்மலாக சொல்லணும் அப்படின்னா அப்னே கித்தாப் பர் குச் மத் லிக்கியே. லிக்கோ அப்படின்றது லிக்கியே அப்படின்ட்டு மாறுது. ஓகே, அப்னே கித்தாப் பர் குச் மத் லிக்கியே. இங்கிலீஷில் don't write anything on your book. Don't write anything on your book. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கெலாம் ஆன்சர் பண்ணுவீங்க. Because இதோட ஆன்சர்ஸ் எல்லாமே வீடியோவிலே இருக்குது. கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய யூனிக்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you. Bye.